விரோதமாகவே நான் என் கரத்தை நீட்டிக் கொண்டிருக்கிறேன்.
இதன் விளக்கம் என்னவென்றால், ஹமாஸ் தீவிரவாதிகள் பூண்டோடு அழிப்பேன், வேறில்லாமல் அழிப்பேன், அவர்களுக்கு விரோதமாகவே நான் என் கருத்தை நீட்டுக் கொண்டிருக்கிறேன். கடவுள் சொன்ன வார்த்தை, ஹமாஸ் தீவிரவாதிகளை பூண்டோடு அடியோடு அழிப்பார், வேறே இல்லாமல் ஒரு மரத்து வேரில் மடிக்கும் வேரோடு வேறு இல்லாமல் அழிப்பேன், அவருக்கு விரோதமாகவே நான் கருத்தை நீட்டுக் கொண்டிருக்கிறேன். ஹமாஸ் தீவிரவாதி கெட்ட காலம். அந்த அமெரிக்கா ஆரம்பிச்சார். கடற்கரை கடவுள் செய்ய மாட்டார், யார் மூலமாக செய்வார், யார் மூலமாக செய்ய போறார்? அமெரிக்கா டொனால்ட் மூலமாக இருபது அம்ச இருபது நிபந்தனைகளுடன் கூடிய அமைதி பேச்சுவார்த்தையில் இது ஒன்று இருக்குது. ஆயுதத்தை போட்டு சரண்டர் ஆகணும், சமாதானத்துக்கு வரணும். இந்த உடன்படிக்கை எடுத்தோம்னா டைம் டைம் கொடுத்தாங்க முடியலை, அஞ்சு பத்து வரையும் டைம் கொடுத்தாங்க முடியலை. இல்லைன்னா இஸ்ரேல் ராணுவம் என்ன செய்தோ அதுக்கு நான் அவ்வளோ சப்போர்ட் பண்ணுவேன், அவர்களுக்கு விரோதமாக நான் நான் செயல்படுவேன் சொல்லிட்டாரு, அடியோடு அழைப்பேன்னு சொல்லிட்டாரு. கடவுள் சொன்ன வார்த்தையை டொனால்ட் ட்ரம்ப் நிறைவேற்றப் போகிறார். இது நடக்கப் போகுது, பொறுத்திருந்து பார்ப்போம்.